மகுடம் 2024 விருதுகள் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க வந்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஐயா வணக்கம். ஒரு விருது ஒருவருக்கு கொடுக்கப்படும் போது அது எவ்வளவு பெரிய ஒரு ஊக்கமா இருக்கும், இன்னும் வந்து அதை வேகப்படுத்துமா?
தொலைக்காட்சி 18 நியூஸ் 18 ஆறாவது வருடமாக வெற்றிகரமாக தொடர்ந்து பல்வேறு சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி ஊக்குவிக்கிற ஒரு நல்ல ஏற்பாட்டில் வருடந்தோறும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விருது பெறுகின்றவர்கள் மென்மேலும் அவருடைய வளர்ச்சியை, ஊக்கத்தை அந்த துறையில் சிறந்து விளங்குவதற்கு இது ஒரு கிரியா ஊக்கியாக விளங்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது ஊக்கு விற்பவனை ஊக்குவித்தால் அவன் தேக்கு விற்பான் அப்படிம்பாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஊக்குவிற்பவரை பின் விற்பவரை ஊக்குவித்தால் அவன் தேக்கு விற்பான் என்ற பழமொழிக்கேற்ப இந்த விருது வழங்குவது மென்மேலும் பல சாதனைகளை அந்த துறையை சார்ந்தவர்கள் புதிய பரிணாமத்தை உருவாக்குவதற்கு இது உறுதுணையாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.